வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாய் ஆணாய் அளியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் திருவெம்பாவை இயற்றிய தலம் திரு அண்ணாமலை அக்னித்தலம். ஆழ்ந்து அகன்று நுண்ணியவன் ஜோதி ஸ்வரூபன். ஈசன் தனது உடலில் பாதியை உமையம்மைக்கு தந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி என தலபுராணம் சொல்கிறது. இவற்றை குறிப்பிடும் விதமாக பெண்ணாகி ஆணாகி அழியாய் பிறங்கொழி சேர் என்று பாடல் வரிகள் அமைந்திருக்கிறது. இறைவன் அனைத்து உயிர்களுக்குள்ளும் ஒரே மாதிரியாக நிறைந்து காணப்படுகிறார் என்பது தெளிவாகிறது. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் திரு அண்ணாமலையாரின் திருக்கமல பாதங்களை சென்று இறைஞ்சுகிறார்கள். யார் அவர்கள்? விண்ணோர்கள். பேரொளி வீசும் திருவடியில் பணிந்து விழுகிறார்களாம் தேவர்கள். விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல். வீரற்றார் என்பதற்கு ஒளிமழுங்கி, ஒளிமங்கி, ஒளி குறைந்து என்று பொருள். விண்ணோர்கள் மணிமுடி நவரத்தினங்களால் ஆனதாம். ஜொலிக்கும் கற்கள் நிறைந்த மகுடம் ஈசனின் பாதத்தில் விழுந்தவுடன் ரத்தினங்கள் தங்கள் ஒளியை இழந்து மங்கி காணப்படுகிறதாம். அது எப்படி காணப்படுகிறது? கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல. இங்கு தாரகைகள் என்பது நட்சத்திரங்கள். இருளில் விண்மீன்கள் ஜொலிக்கும். இரவி என்பது சூரியன். கண்ணார் இரவி கதிர்வந்து நம் கண்களில் நிறைந்த நாம் பலவற்றை காண்பதற்கு உதவும் சூரியன் நம் கண்களில் நிறைந்து சூரிய கதிர்கள் வந்து கார் கரப்ப, கரப்ப என்பது மறைக்க, சூரிய கதிர்கள் இருளை மறைக்க, வானில் அதுவரை ஒளியுடன் திகழ்ந்த நட்சத்திரங்கள் ஒளி மழுங்கி மறைகின்றன. வெளிச்சத்தில் நட்சத்திரங்கள் தெரிவதில்லை. டே டைமில் நட்சத்திரங்கள் தெரிவதில்லை. எதனால்? சூரிய ஒளியினால். பெண்ணாகி ஆணாய் அழியாய் பிறங்கொழி சேர். இறைவன் ஆண் பெண் அலி என மூன்று உயிர்களை மூன்றுமாய் திகழ்கிறான். விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி வானே நிலனே பிறவே அறிவறியான் இன்று வரியில் கூறியது போல் வானாகவும் மண்ணாகவும் பிற உலகுமாக அனைத்துமாய் விளங்குகிறான் இறைவன். கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி. கண்களுக்கு அமுதம் போன்றவன். அவன் திருவடிகளை பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இப்பூம்புனலில் நீராடி அவன் புகழ் பாடுவோம் வாருங்கள் என்று அழைக்கிறார் மாணிக்கவாசகர். Thank you.